Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க பார்க்க போகிற வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எது ஒன்றையும் பார்த்து புலம்பாதே, வேடிக்கை பார்க்கும் சில மனிதர்களிடம் உன் வேதனைகளுக்கு விடை கிடைக்காது. சாதாரண மனிதர்கள் பொருட்களை பற்றி விவாதிப்பார்கள், முட்டாள்கள் மனிதர்களை பற்றி விவாதிப்பார்கள், உயர்ந்த மனிதர்கள் எண்ணங்களை பற்றி விவாதிப்பார்கள். நச்சு பாம்பை கூட நம்பலாம். சிரித்து சிரித்து நடித்து நம்மை சுயநல தேவைக்கு உபயோகித்துவிட்டு நம்முடைய உணர்வுகளையும் நம்மையும் அழிக்க நினைக்கும் மனிதர்களை ஒருபோதும் நம்பாதே. அவர்கள் நம்மையே நம் கையால் அழித்து விடுவார்கள். துன்பம் பல கொடுத்து அதை மறக்க இன்பம் சில கொடுத்து எதுவுமே இலகு இல்லை என்பதை நொடிக்கொரு முறை கூறி சொல்கிறது வாழ்க்கை. உனக்கானது என்றால் நீ எங்கு இருந்தாலும் அது உன்னை தேடி வரும். உன்னை அது தேடி வரவில்லை என்றால் அது உனக்கானது அல்ல. எல்லாருமே அவங்கவங்க விஷயத்தில் சரியாகத்தான் இருக்காங்க. நாம தான் அவங்க மேலே கண்மூடித்தனமாக பாசம் வச்சுட்டு அன்பு பாசம்னு ஏமாந்து நாசமாக போகிறோம். கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பது சந்தேகமாக இருந்தாலும் கஷ்டம் வந்தவுடன் கடவுளே என்று தான் சொல்கிறது மனது. கஷ்டத்தையும் மனிதனிடம் சொல்வதை விட கடவுள் இருக்கிறார் என்று நம்பி அவரிடம் சொல்வதே சிறந்தது. கட்டுப்பாடான வாழ்க்கை, நல்லொழுக்கம் இவை இரண்டும் இருந்துவிட்டால் நம் வாழ்வே சொர்க்கமாக மாறிவிடும். குற்றம் சொல்ல ஆயிரம் காரணம் இருக்கலாம், மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம்தான், அன்பு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோவை ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.